ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், பழனியோட பைக்கில் மயில் வந்து வாராங்க. எங்கேன்னு சொன்னால் பாண்டியனோட வீட்டுக்கு வர்றதை கண்டோன்னே வந்து சரவணன் பயங்கர கோவத்தோட எதுக்கு இங்கே வந்தேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே வராமல் வேற எங்கே போகிறதுன்ற மாதிரி வந்து மயில் வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு மாப்பிள்ளை, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை வந்து இந்த வீட்டில் கொண்டு வந்து விட சொல்லி சொன்னாங்க, அதனால தான் கொண்டு வந்து விட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? இந்த வீட்டில் என்ன நடக்குது, யார் எங்கே போகிறாங்க வாராங்கன்றதான் தான் பார்த்துட்ருப்பீங்களா? இப்போ எதுக்கு நீங்கள் அவங்கண்ட வீட்டுக்கு போனீங்கன்ற மாதிரி வந்து பழனியை கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ளை, என்ன பிரச்சனைன்னு கேட்கலாமான்ட்டு தான் போனேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்கன்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை மாப்பிள்ளை அதெல்லாம் பெருசுப்படுத்தாதேப்பா, நான் வந்து வேணுமெண்டெல்லாம் போகலை, என்னன்ட்டு விசாரிக்கலாம்னு தான் போனேன், உங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனைன்னு எனக்கு தெரியாதப்பான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து யார் கோமதி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியணுமெண்டு தான் போயிருப்ப, என்ன நடக்குதுன்னு கேட்டு அந்த வீட்டில் போய் சிரிக்கலாமட்டு தான் போயிருப்ப, வேறு எதுக்கு போயிருக்க போகிறேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அக்கா என்னை அப்படியெல்லாம் நினச்சிடாதே அக்கா, நான் அப்படியெல்லாம் நினச்சிட்டு மயிலு வீட்டுக்கு போகலை, என்ன பிரச்சனையோ ஏதோ தெரியாண்டு தான் போனேன், அந்த பொண்ணு அழுதுகிட்டே இந்த வீட்டுக்கு திரும்ப வரப்போகிறேன், என்னை கொண்டு போய் அங்கே விட்டு விடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லிச்சுது, அதனால தான் பைக்கில் கூட்டிகிட்டு வந்தேன், மற்றும்படி வந்து உங்களோட குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரணுமென்ட்டு நினச்சி நான் இந்த மாதிரி பண்ணலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் நீ என்ன நினச்சிட்டு பண்ணியன்ட்டு எனக்கு தெரியும், உன்னுடைய பேச்சுக்கு வந்து பதில் சொல்லணுமென்ற அவசியம் எனக்கு இல்லைன்ற மாதிரி வந்து கோமதி சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்து மயிலுக்கு மயிலை கேட்குறாங்க, நீ எதுக்கு இங்கே வந்து வெளியில் போன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து மயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு இங்கே தான் இருக்க பிடிச்சிருக்கு, எனக்கு அந்த வீடு பிடிக்கவே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் முட்டாள் மாதிரி தெரியுதா உனக்கு, ஏமாற்றிட்டே இருக்கக்கூடியதாக இருக்குதா, அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கெட்டிக்காரங்களா தெரியுதா, அவங்கள ஏமாற்ற முடியாமல் இருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு இங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு, இங்கே தான் நிறைய பேர் இருக்கிறீங்க, எனக்கு ஆசையாக இருக்குது இங்கே இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து நிறைய ஒரு வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கணுமெண்டு ஆசையாக இருக்குமா, அங்கே பொய் சொல்லிகிட்டே இருக்கணுமெண்டு ஆசையாக இருக்குமா உனக்கு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் பொய் சொல்லிகிட்டே இருக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரவணன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பொய் சொல்லிகிட்டே இருக்கலைன்னு மாத்திரம் தயவு செய்து சொல்லாத மயில், எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், உன்னுடைய குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ஏமாத்துகிற குடும்பம் தான் நீங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு சொன்னால் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, யார்கிட்ட எப்படி என்னாலும் பொய் சொல்லுவீங்க, அதுதான் உங்களோட வேலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் அப்படியெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒன்று ரெண்டு பொய் அங்கே சொல்லியிருப்பேன், அதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு பொய்யா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய் தானே, நீங்கள் இங்கே ஒன்று ரெண்டு பொய் சொன்னீங்க, எங்கே சொல்லு பார்க்கலாம், ஒன்று ரெண்டு பொய் தாண்டு சொல்லு பார்க்கலாம், திரும்ப இருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன மாமா இப்படியெல்லாம் கேட்குறீங்க, வீட்டில் வந்து ஒன்று ரெண்டு பொய் சொல்கிறது வளமை தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மயிலு தயவு செய்து போயிடு, தேவையில்லாமல் பிரச்சனை வைக்காதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது வந்து குமரன் வந்துட்டாங்க. வந்துட்டு கேட்குறாங்க, என்ன இது, வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படியா வெளியில் அனுப்புவாங்க? அவங்க ஆசையாக வீட்டுக்கு போகணுமெண்டு நிற்கிறாங்க, இவங்க வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அதே அவங்களோட வீட்டு பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் தண்டை தா தண்டை தாலியை தண்டை கழுத்துலேயே கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வருவாங்களாம், மருமகள்னு சொல்லுவாங்களாம், அந்த வீட்டிலேயே வாழுவாங்களாம். ஆனால் அவங்களோட வீட்டில் மட்டும் போய் வாழ முடியாதோ, இது என்ன இது புதுசாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாமல் நீ வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே வராது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சம்மந்தம் இல்லையா? உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க தானே இந்த வீட்டில் வந்து பெரிய அட்டகாசம் எல்லாம் பண்ணிட்டு போனாங்க. அப்போல்லாம் நீங்கள் எங்கே இருந்தீங்க? அப்போக்கெல்லாம் உங்களுக்கு அது தப்பாக தெரியலையோ? உங்களோட வீட்டு பொண்ணு இந்த வீட்டில் பொய் சொல்லிட்டு வந்திருந்தாவே அப்போ நீங்கள் எங்கே போனீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யார் என்ன பொய் சொன்னதுன்ற மாதிரி வந்து கோமதி கேட்குறாங்க. என்ன இது புது கதையாக இருக்குது? அரசி வந்து தண்டை கழுத்தில் தானே தாலியை கட்டிட்டு இந்த வீட்டில் வந்து மருமகள்ன்னு சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தாவே அதெல்லாம் இப்போ சரியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க வேறு வழி இல்லாமல் தான் இருந்தாங்க. நீ வ பண்ண காரியத்தால் தான் அங்கே வந்து அவங்க இருந்தாங்களொழிய அந்த வீட்டில் இருக்கணுமென்ற ஆசையில் வந்தோண்டும் அரசி வந்து அந்த வீட்டில் இருக்கலைன்ற மாதிரி வந்து சரவணன் வந்து சொல்கிறாங்க. அப்படியோ என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி என்று சொன்னால் இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கணுன்ற ஆசையில் வந்திருக்குது, நீங்கள் அந்த வீட்டில் விட வேண்டியதானே, இருக்கட்டும் அந்த வீட்டில்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யாருன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நாங்கள் சொல்லுவோம், நாங்களுமே உங்களோட குடும்பத்தால் வந்து பாதிக்கப்பட்டு நிற்கிறோம், அதனால் சொல்லுவோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மயிலை பார்த்து சரவணன் சொல்கிறாங்க, தயவு செய்து போயிடு, நீ இதில் வந்து தேவையில்லாமல் நிற்கிறதால வந்து மற்றவங்களும் வந்து தேவையில்லாமல் பிரச்சனைக்கு வராங்க, போயிடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மயில் என்ற அம்மா அப்பா வந்துட்டாங்க. என்ன மயில், என்ன இங்கே வந்து நிற்கிறேன்? அது சரி மாப்பிள்ளை, நீங்கள் எதுக்கு வீட்டில் கொண்டு அந்த மயிலுவை விட்டுட்டு போனீங்க? உங்களோட ஒய்ஃபை கொண்டு வந்து எங்களோட வீட்டில் விட்டுட்டு போகிறதா? நீங்கள் திருப்பி கூட்டிகிட்டு வந்திருக்கணும் இல்லையா? என்ன பழக்கம் இது? எங்கே சம்மந்தி போட்டாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் சம்மந்தி உங்களோட பையனுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் என்ன சொல்லி கொடுக்கணும், பொய் சொல்ல சொல்லி கொடுக்கணுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, மருமகளை கொண்டு வந்து எங்களோட வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க, திருப்பி கூட்டிகிட்டு போகவே இல்லை, இப்போ உங்களோட தம்பி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, என்ன இது பாவம் இல்லையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவன் தனக்கு பிடிக்கலேன்னு தான் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயினான். அது மட்டும் இல்லாமல் சும்மா அவங்களுக்குள்ள பிரச்சனை பட்டோன்னும் அவங்க கொண்டு வந்து விட்டுட்டு போகலை, நிறைய பொய் சொல்கிறாங்க அவங்களோட பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பமே பொய்கார குடும்பம்ன்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கிறான். அதனால் தனக்கு பிடிக்கலை, எனக்கு வேண்டான்ற மாதிரி தான் அவன் விட்டுட்டு வந்தானே ஒழிய சும்மா சண்டை பிடிச்சிட்டு எல்லாம் விட்டுட்டு வரலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. குடும்பம்ண்டா ஆயிரம் இருக்கும் சம்மந்தி, இதெல்லாம் பெருசுப்படுத்தலாமா? தயவு செய்து இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தாதீங்க ப்ளீஸ்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது குடும்பம்ண்டா ஆயிரம் இருக்குமா? எப்படி ஆயிரம் இருக்கும்? நிறைய பொய் சொல்லிகிட்டே இருப்பாங்களா? நாங்கள் நம்பிட்டே இருக்கணுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களோட குடும்பத்தில் இப்படி யாராவது வந்து பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தால் நீங்கள் வந்து சம்மதிப்பீங்களா, நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களான்னு சொல்லும்போது, ஆமாம் நாங்கள்லாம் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ளவே மாட்டோம், பாவம் மருமகள் தான் நினைப்போம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் நினைப்பீங்க, பார்க்கவே தெரியுது நீங்கள் எப்படி நினைப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க, ஆனால் எங்களுக்கு தேவையில்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சரவணனை பார்த்து மயிலோட அம்மா கேட்குறாங்க, என்னப்பா நீ இந்த மாதிரி வந்து பொண்டாட்டியை வந்து வெளியில் வச்சு பேசிகிட்டு இருக்கிற, வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ, எங்களோட வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போன பா உன்னுடைய மாமனார் திரும்ப கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்குறாங்க, நீ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகாமல் வெளியில் வச்சு ஏசிகிட்டு இருக்கிற, உனக்கு தானே அசிங்கம், இதெல்லாம் உனக்கு நல்லா த இருக்குன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்ல, தயவு செய்து போயிருங்க, இல்லைன்னு சொன்னால் போலீஸுக்கு தான் கால் பண்ணுவோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது போலீஸுக்கு கால் பண்ணுவீங்களா? ஏன் நாங்கள் சொல்ல மாட்டோமோ, நாங்கள் வந்து சொல்ல மாட்டோமோ, எங்களுக்கு என்ன அநீதி நடந்துன்றதை நாங்கள் சொல்ல மாட்டோமோ, நீங்கள் தான் சொல்லுவீங்களோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து கோமதி கேட்குறாங்க, என்ன சரவணா இது, என்ன இது, ஏன் உனக்கு இந்த மாதிரியான ஒரு தலையெழுத்துன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுதானம்மா எனக்குமே புரியலை, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒன்று ரெண்டு பொய் சொல்லிட்டான்னுட்டு பேசாமல் விட்டா, ஆனால் அவள் கதைக்கிறது முழுக்கவே பொய்யா இருக்கம்மா, அவங்கள்ட திட்டமே வந்து இங்கே வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறதா தான் இருக்குது போல இருக்குது, எனக்கு பயமாக இருக்கம்மா, தயவு செய்து அவங்கள போக சொல்லுங்கள், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போகலாம் போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்டா எதுக்குடா நாங்கள் வீட்டை காலிட்டு காலி பண்ணிட்டு போகணும், இவங்க இதில் வந்து நிற்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போகணுமா, எங்கட வீட்டை ஏன் நாங்கள் இன்னொரு வீட்டுக்கு போனால் அங்கே வர மாட்டாங்களோ, அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணத்தானே பார்ப்பாங்க, இங்கேயே வச்சு இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதுக்கு தீர்வு சொல்லிட்டு விட்டுறணும், விடு நான் சொல்கிறேன்ட்டு கோமதி வந்து வெளியில் வராங்க. என்ன பிரச்சனை, அதுதான் வேண்டான்ற மாதிரி வந்து சொன்னாச்சு இல்லையா, திரும்ப திரும்ப எதுக்கு வந்து நிற்கிறீங்க, திரும்ப திரும்ப வந்து நின்று அவசியமே இல்லை, நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், தயவு செய்து போயிருங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க வந்து சரவணனை உள்ளே வர சொல்கிறாங்க. வர சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு தங்களோட பாட்டில் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க பாண்டியனை கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வாங்கப்பா நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம், குடும்பமாக எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், வீட்டுக்குள்ளே நின்றா தான் இவங்க இதில் வந்து சத்தம் போட்டு கொண்டு நிற்பாங்க, நாங்கள் எங்கேயாவது தூர இடத்துல இருக்கிற கோயிலுக்கு எங்கேயாவது போயிட்டு வந்துடலாம், வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு நாங்கள் எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வரலாம் அப்படின்னு சொன்னால் இவங்க போயிடுவாங்க, இல்லைன்னு சொன்னால் இப்படியே வந்து சத்தம் போட்டு கொண்டு நிற்பாங்க, எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குமென்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி பாண்டி என்ற குடும்பம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க வீட்டுக்கு வெளியில் நிற்கும் போதே அவங்க பாட்டுக்கு குடும்பமாக கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. தூரத்தில் இருக்கிற கோயில் ஒன்றுக்கு போவோம்ன்ட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து மயிலும் மயிலுண்ட அம்மா என்ன பண்ண போகிறாங்கன்றதை, அவங்களோட அப்பா அம்மா என்ன பண்ண போகிறாங்கன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.